நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உளவுத்துறை தந்த ரிப்போர்ட்டு அதிர்ச்சி அளித்த 6 விஷயங்கள். இந்த 6 விஷயங்களை பாஜக கவனம் செலுத்தவில்லை என்றால் பாஜக நினைத்த எந்த விஷயமும் நடக்காது. மோடி இடத்துல அடித்து சொன்ன உளவுத்துறை அந்த 6 விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தான் வரிசையா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக நீங்க ஒரு விஷயத்தை ஒத்துக்குவீங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல் வேறு மாதிரியான சூழ்நிலையில நடந்தது. ஆனா 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வேறு மாதிரியான களத்துல நடந்து கொண்டிருக்கிறது. என்ன களம் அப்படின்னு கேட்பீங்க. எப்போதும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, மாநில பிரச்சனை என்றால் மாநிலத்தோடு முடிஞ்சு போய்விடும். மாநிலத்தில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும், எதிர்கட்சியா இன்னொரு கட்சி இருக்கும். இந்த மாநிலம் அழிந்து போனதுக்கு மாநில ஆட்சி தான். மாநில ஆட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஆட்சி நடத்தவில்லை, நமக்கான உரிமையை மத்திய அரசாங்கத்திடம் இருந்து கேட்டு பெறவில்லை என்று சொல்லிட்டு மாநிலம் சீரழிந்ததுக்கு மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு பேசுவாங்க. ஆனால் இப்போது இருக்கின்ற ஒட்டுமொத்த தேர்தலையும் பார்க்கின்ற போது மாநில சீரழிவுக்கு ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, மோடி தான் காரணம். என் மக்களுடைய உழைப்பை சுரண்டி தின்னுட்டாரு மோடி, எங்க மாநில உரிமையை பறிச்சிட்டாரு மோடி, எல்லாவற்றுக்கும் மோடி புராணம். அது மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த மாநிலம் நலிவடைவதற்கும் சீரழிவதற்கும் மோடி தான் காரணம் என்ற அளவுக்கு பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் மாநில உரிமையை பற்றி பேசுகிறது, அந்த உரிமையை பறித்தது மோடி அப்படின்னு சொல்றாங்க. அதுல இன்னொரு உச்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் போன்றவை கூட எதுவோ ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு நாடு என்ற போர்வில இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிரிவினை அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க தெரியுமா? ராகுல் காந்தி என்கின்றவர் காங்கிரஸ் கட்சியில ஒரு மூத்த தலைவர், பல முறை தேர்தலில் களம் கண்டவர், பல தேர்தலில் பிரச்சாரம் பண்ணவர். இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்தில் நம்ம வெற்றி பெற்றால்தான் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற நிலை இருப்பதனால எந்த மாநிலத்தில் வெயிட்டா இருக்கிறோமோ அந்த மாநிலத்தில் ஒட்டுமொத்த தொகுதியும் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி அவர்கள் வெயிட்டா இருக்கின்ற மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்துடைய சீரழிவுக்கு மோடி தான் காரணம் அப்படின்னு சொல்றார். உதாரணமா சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், கர்நாடகாவில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்றார். அப்படி பிரச்சாரம் பண்ணுகின்ற போது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் ஆனது சட்டமன்ற தேர்தலை சந்திக்கின்ற போது ஏகப்பட்ட வாக்குறுதியை கொடுத்தோம், அந்த வாக்குறுதியெல்லாம் மக்களுடைய வளர்ச்சிக்கானது, இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கானது, இந்த மாநிலம் வளர்ந்தால் வேலைவாய்ப்பு பெருகும், மக்களுடைய வாழ்வாதாரம் பெருகும், அதற்காக தான் நம்ம பல வாக்குறுதியை கொடுத்தோம். ஆனால் அந்த வாக்குறுதியை நம்மளால் நிறைவேற்ற முடியாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கட்டுகின்ற ஒட்டுமொத்த வரியும் மோடி அவர்கள் சுரண்டி தின்னுட்டாரு. அப்படி தின்னுட்ட உடனே நம்ம கேட்டா என்ன தராரு தெரியுமா? இந்த காலி சொம்பை தான் தராரு.
என் மக்கள் கட்டின வரி எங்கய்யா, அதை கொடுங்கய்யா என்று கேட்டா கொடுக்கறது கிடையாது. இந்த மாநிலத்துடைய வரியை பிடுங்கி தின்னுட்டாரு. நாம 100 ரூபாய் வரி கட்டணும்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 ரூபாய் தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட 87 ரூபாயை நம்ம வரியை மோடி தின்னுட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு காலி சொம்ப காட்டி ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் பண்றார். ஸோ எந்த மாநிலத்தில் வெயிட்டாக இருக்கிறோமோ அந்த மாநிலத்துடைய ஓட்டுகளை மொத்தமாக கவர வேண்டும் என்பதற்காக மாநில பிரிவினை அதோட போச்சுன்னா வந்து மோடி மீதான வெறுப்பை கட்டமைக்கிறார். அங்கே இருக்கின்ற வரியும் சரி, அங்கே இருக்கின்ற வளங்களும் சரி மோடி அவர்கள் பிடுங்கி தின்னுட்டார் என்ற அளவுக்கு கொண்டு போறார். அப்போ அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க? ஓஹோ, மோடி இத்தனை நாள் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காரா, அப்போ எங்களுக்கானவற்றை இந்த மாநில அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றால் அவங்களுக்கு உரிய வரியை தரணுமா, அதனால வரியை தராமல் இருக்கிறாரா மோடி அப்படின்னு சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றும் விதமாக டெல்லியில் போயிட்டு கேரளா அரசாங்கமும் கர்நாடக அரசாங்கமும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி நிவாரணம் வேண்டும், எங்களுக்கு வரி பாக்கி வேண்டும் என்று போராடின விஷயத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் கர்நாடகா ஏதோ தனி நாடு மாதிரி பிரிவினையோடு தேர்தல் பிரச்சாரம் பண்றார். இப்படி மாநில உரிமையை பறித்தது பாஜக தான் என்ற அளவுக்கு கொண்டு போய் இருப்பதனால இந்த தேர்தல் களம் என்பது வித்தியாசமானவை. அதனால தான் சொல்றேன், உளவுத்துறை ரிப்போர்ட்டானது 6 விஷயங்களை முக்கியமாக கருதி இருக்கிறது. முதல்ல காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதி மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு அலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அப்படி வாரி இறைத்திருக்கிறது வாக்குறுதியை. முதலாவதாக ஏழை பெண்களுக்கு 8000 ரூபாய். இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டீசல் மீது போடப்படுகின்ற செஸ் வரி. இந்த செஸ் வரியை பொறுத்த வரைக்கும் மாநிலமும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேண்டுமானாலும் போட்டுக்கலாம், மத்திய அரசாங்கமும் எவ்வளோ வேண்டுமானாலும் போட்டுக்கலாம். மத்திய அரசாங்கம் போடுற செஸ் வரி மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக அவங்க பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக விவசாயியுடைய வளர்ச்சிக்காக பெட்ரோல் டீசல் மீது போடப்படுகின்ற செஸ் வரியை பயன்படுத்துகிறாங்க. மாநிலம் போடுகின்ற செஸ் வரியானது அவங்களே எடுத்துக்குவாங்க, மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ராகுல் காந்தி என்ன வாக்குறுதி கொடுத்துட்டாங்க கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் பெட்ரோல் டீசல் மீது போடப்படுகின்ற செஸ் வரியிலும் பங்கு கொடுப்போம், அதனால மாநிலமானது வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இரண்டாவது, மாநிலத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட சட்டங்களை மோடி அரசாங்கம் இயற்றிருக்குது, அதனால் தான் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறது, அதனால் நாங்கள் வந்தா அந்த மாநில விரோத சட்டங்களை அகற்றுவோம். ரெண்டாவது, நீட்டு கியூட்டு இந்த மாதிரியான தேர்வுகள் எல்லாம் விருப்பப்பட்ட மாநிலங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னு வச்சுங்களேன் நாங்கள் தூக்கி எறிந்து விடுவோம். மாநில மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி தான் நாங்கள் செயல்படுவோம். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுப்போம், மாநில மக்களுடைய குரல் தான் எங்களுடைய குரல் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கு. யாருக்கு தான் ஆசை வராது 8000 ரூபாய் கொடுக்க போறாங்க பெண்களுக்குன்னு சொன்ன உடனே. அதனால இந்த வாக்குறுதியை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக சிதறடிக்க வேண்டும். பாஜக பொறுத்த வரைக்கும் அதன் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பியாச்சு.
என்ன மாதிரியானது? CAA சட்டம் அமுல்படுத்தப்படும், அந்த விஷயங்கள் வந்து மாறிப்போச்சு. இரண்டாவது, பொது சிவில் சட்டம் பெருசாக பேசுவது கிடையாது. அதனையும் தாண்டி வங்கிகள் மூலமாக பத்திரம் வாங்கி அந்த பத்திரத்தின் மூலமாக நிதி பெற்றது, இந்த மாதிரியான குற்றச்சாட்டு பாஜக மீது இருந்தது. அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாறிப்போச்சு. பிரச்சார களத்தை மோடி அவர்கள் மாற்றித்தான் இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னும் இந்த 6 விஷயங்கள் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இடஒதுக்கீடு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் என் சமூகம் எவ்வளோ பேர் தாங்கிறாங்க, எனக்கு என்னதான் இடஒதுக்கீடு, அதனால என் சமூகமானது 1931 இவ்வளோ மக்கள் தொகை இருந்தோம் என்று சொன்னாங்க, அதனால என் சமூகமானது எவ்வளோதான் இருக்குது இந்த பகுதியில், அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைச்சாங்க. இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொன்னது மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் கிடையாது, SC, ST, OBC இந்தியாவில் இவங்க தான் பெரும்பான்மை. இவங்களுக்கு ஒரு ஆசையை காட்டியிருக்கார். என்ன தெரியுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஓராண்டுக்குள்ளாக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காலி இடங்களையும் இந்த OBC, SC, ST மக்களுக்கு பகிர்ந்தளிப்போம், அந்த இடங்களில் அவங்கள நிரப்புவோம். அது மட்டும் இல்லை, ஆண்களுக்கு சரிபாதியாக பெண்கள் வாக்கு போட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அது அரசியலாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு 50% வேலை வாய்ப்பில் நாங்கள் இடஒதுக்கீடு தருவோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு வேலையோ தனியார் வேலையோ 50% வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வேலைக்கு போகலாம். வீட்டிலேயே அடங்கி கிடந்த பெண்களுக்கு இன்னைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது என்று சொன்ன பிறகு பெண்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பக்கம் நிற்பாங்களா இல்லையா, நமக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னதுனால, அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ளே கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. அதுவும் இல்லாமல் வேலை இல்லாத இளைஞர் இருக்காங்க, அவங்களுக்கு ஊக்கத்தொகை வருகிறது, அந்த ஊக்கத்தொகையானது 2 மடங்காக உயர்த்தி தரப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும் இல்லையா, அப்படிதான் காங்கிரஸ் ஆனது ஆசையை தூண்டி இருக்குது. இதை எப்படி முறியடிக்க போறாங்க? மூன்றாவதாக புருஷோத்தமன் ஒருத்தர் பாஜகவில் அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபுத்துகளுக்கு எதிராக பேசினார். உங்க எல்லாருக்கும் தெரியும், ராஜபுத்துகள் வந்து இந்தியா முழுவதும் இருக்கின்றார்கள், அவங்களுக்கு சத்திரியர் என்று பேர். அதுலேயும் ராஜபுத்துகளாக இருந்தாலும் சரி, தியாகிகளாக இருந்தாலும் சரி, சைனிகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரே இனமாக நினைக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு எதிராக புருஷோத்தம் அவர்கள் பேசின விஷயமானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அது கண்டிப்பாக பாஜகவுக்கு பெரிய பின்னடைவை தரும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ராஜ்நாத் சிங் அவர்களும் சரி, அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் அவர்களாக இருந்தாலும் ராஜபுத்து சமூகமாகவே இருந்தால் கூட அவங்களே போய் ராஜபுத்து இடத்துல வாக்கு கேட்க முடியல. பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வராதிங்க என்று பேனர் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக 11 மாநிலங்களில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சமூகமாக இந்த 3 சமூகங்கள் இருக்கிறது.
அதனால் பாஜக இவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்ல போகுதுன்னு தெரியல. ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் ராஜபுத்து சமூகத்தில் 3 பேருக்கு முதலமைச்சர் பதவியும் பெரிய அமைச்சர் பதவியும் மோடி அவர்கள் தான் தந்தார். ராஜபுத்துக்களை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா மோடி அவர்கள் தான் நான் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னிலைப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூகம் அது நினைக்குது. மோடிக்காக வாக்களிக்கலாம். ஆனால் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆண்டு ஆண்டு காலமாக ராஜபுத்து சமூகத்துக்கு எதிராக இருந்த காங்கிரஸுக்கு வாக்களிப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது என்னதான் அதிருப்தியாக இருந்தா கூட ராஜபுத்துகள் வந்து காங்கிரஸுக்கு வாக்களிக்க போறது கிடையாது. இஸ்லாமியர்கள்ட்ட அடிமையாக கிடந்து இஸ்லாமியர்கிட்ட சமஸ்தானங்களை யாசகம் பெற்று தன்னுடைய பெண்களை கட்டி கொடுத்து ராஜபுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன்னராக இருந்தார்கள் என்று பாஜக அமைச்சர் புருஷோத்தமன் சொன்னாலும் பாஜக விட்டா ராஜபுத்துக்கள் பக்கத்தில் நின்று அவங்களுக்கு நல்லது செய்கிறவங்க யாரும் கிடையாது. அதனால சத்திரியர்கள் பாஜக சமாதானப்படுத்தும் என்று நான் நம்புறேங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மத விவகாரம் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராகத்தான் இருப்பாங்க சிறுபான்மையர்கள். ஆனால் இந்த இடஒதுக்கீடு விஷயமா இருந்தாலும் சரி, சொத்து கணக்கெடுப்போம் என்று காங்கிரஸ் சொன்ன விஷயமா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு அள்ளி கொடுத்துட போறாங்க. ஏன் மோடி அவர்கள் கூட நேற்று பேசுகின்ற போது சொன்னாரு, உன் வீட்டில் 2 எருமாடு இருந்தா ஒரு எருமாடு அரசாங்கம் எடுத்துக்கும், அதே மாதிரி உன் வீட்டில் 4 அறை இருந்தா அதில் 2 அறை அரசாங்கம் எடுத்துக்கும், நீ 10,000 ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா 5,000 ரூபாய் அரசாங்கம் எடுத்துக்கும். அப்படிதான் காங்கிரஸ் ஆனது தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்குது. நீ உழைத்து சம்பாதித்த மாட்டையும் பணத்தையும் காங்கிரஸ் கிட்ட கொடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு மோடி அவர்கள் பேசியிருக்கின்றாருன்னா எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசுடைய வாக்குறுதிகள் போய் மக்களிடையே போய் சேர்ந்திருக்கும். அதுவும் இல்லாம காங்கிரசினுடைய நயவஞ்சகத்தனத்தை மோடி அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. இன்னைக்கு எப்படி பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சியானது இந்தியாவில் இருக்கின்ற போது வெளிநாட்டு தாக்குதல் நடந்தா யார் தாக்குதல் நடத்தினாங்களோ அவங்க இடத்துல வந்து பேரம் பேசுகின்ற காங்கிரஸாக தான் இருந்திருக்குது. ஏயா எங்கள் நாட்டில் வந்து தாக்குதல் நடத்திட்டீங்களே, யார் தெரியுமா தாக்குதல் நடத்துனது அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க இருக்கின்ற ஆவணங்களை தாக்குதல் நடத்தின நாடுகளுக்கு பாஸ் பண்றாங்க, கொடுத்தாஞ்சிடுறாங்களாம், இவங்க மீது வந்து நடவடிக்கை நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. எந்த நாடாவது அவன் நாட்டு குடிமகன் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால தான் எந்த நாடு நம் மீது தாக்குதல் தொடுக்கிறதோ அந்த நாட்டுக்கே போய் அவனுக்கு சமாதி கட்டியிருக்கிறோம் நாங்க. இந்த மாதிரி வலிமையான பிரதமர் வேண்டுமா இல்லையா என்று மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதிக்கு எதிராக தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கும் விதமாக பாஜகவுடைய அதிரடியை பற்றி பேசுகின்றாருங்க. அது எந்த அளவுக்கு எடுபட போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் இந்த முத்தலாக்கு சட்டம் நீக்கின பிறகு இஸ்லாம் பெண்கள் ஒட்டுமொத்தமாக பாஜக வாக்களித்திருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சொத்தெல்லாம் பிடுங்கி இஸ்லாமியருக்கு குத்துற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியாக பேசினது பாஜகவுக்கு பின்னடைவை தரும் என்று உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது தந்து இருக்கிறதா. இது எப்படி கையாள போறாங்கன்னு தெரியல. அதற்கு பிறகு பிர்ஜுவால் ரேவண்ணா கர்நாடகாவால் கிளம்பி இருக்கின்ற புயல்.
அந்த பிரிஜுவால் ரேவண்ணா பொறுத்த வரைக்கும் தேவகவுடாவுடைய பேரன்தான். அவன் 300 பெண்களுடன் உல்லாசமாக இருந்து 3000 வீடியோ எடுத்திருக்கிறான். ஆனால் அந்த 3000 வீடியோக்கள் எடுக்கப்பட்ட பிறகும் பிரிஜுவால் ரேவண்ணா மீது எந்த பெண்களும் புகார் அளிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தேவகவுடாவோட பேரனை பொறுத்த வரைக்கும் அசன் நாடாளுமன்ற தொகுதியில் நின்று வாக்கு கேட்டு தேர்தலெல்லாம் முடிந்த பிறகு அவன் ஜெர்மன் போயிட்டான். அப்படி ஜெர்மன் போயிட்ட பிறகு ஏன்பா பெண்களை எந்த அளவுக்கு பால் ரீதியாக துன்புறுத்துறான் பார்த்தியா, இவங்களுக்கா ஓட்டு போட போறீங்க அப்படின்னு காங்கிரஸ் ஆனது பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை முன்னிறுத்துகின்ற ஆட்சியாக இருக்கும் என்று பாஜக சொல்லுது. 300 பெண்களை சீரழித்து 3000 வீடியோ எடுத்திருக்கான் பாரு அப்படின்னு காங்கிரஸ் ஆனது இந்த வீடியோவை வெளியிட்டு ரணகலம் ஆக்கிடுச்சு. உடனடியாக அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, குற்றவாளியை வெளிநாட்டுக்கு தப்ப விட்டுட்டு பேசுறத பாரு, நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாநில அரசாங்கம் தானே, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவது மாநில அரசாங்கம் தானே. அந்த பிரிஜுவல் ரேவண்ணா அவர்களை கைது பண்ணிக்கலாம் இல்லையா? பெண்களுக்கு எதிராக யாரு தவறு செய்தாலும் சரி அவங்க மீது நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்பது பாஜகவுடைய நிலைப்பாடு. நீங்க தப்ப விட்டுட்டு பெத்தியா எப்படியாப்பட்ட ஆட்கள் இருக்கின்ற கட்சியில போயிட்டு கூட்டணி வச்சிருக்கீங்க, இதான் பெண்களுக்கு நீங்க தரும் முக்கியத்துவமா என்று குற்றச்சாட்டு வைப்பது எதனால? ஆனா மோடி அவர்களுக்கு நம்முடைய சித்தராமையா அவர்கள் முதலமைச்சர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். எப்பா ஜெர்மன் போயிட்டாரு, சர்வதேச காவல்துறையை உதவியை நாடி அந்த ஆளை கைது பண்ணி கர்நாடகா கொண்டு வாங்க, நாங்க நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கின்றார். பாஸ்போர்ட்லாம் முடக்குங்க, எங்கேயும் அவர் வெளியே போகக்கூடாது, அவர் குற்றவாளி தான், நாங்கள் தேடிட்டு இருக்கோம், சம்மன் அனுப்பியிருக்கோம் சிபிசிஐடி மூலமாக, ஆனால் அவர் ஆஜராகலை அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை நீங்கள் நினைச்சாதான் பிரிஜுவல் ரேவண்ணா அவர்களை கொண்டு வர முடியும், பெண்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும்னா அவரை ஜெர்மன்லேருந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சித்தராமையா. இந்த ரேவண்ணாவுடைய பிரச்சனையில பாஜகவும் காங்கிரஸும் தன்னுடைய பொறுப்பை மாற்றி மாற்றி இன்னொருத்தர் தலைமையில வந்து சுமத்துறாங்க. பிரிஜுவல் ரேவண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியிலிருந்து அவங்கள நீக்கிடலாம், ஆனால் அவங்க சட்டத்தின் முன்பாக நிறுத்தி சிறையில் அடைச்சாதான் பெண்கள் நம்புவாங்க. அந்த கொடூரன் மீது யாரு முதல்ல நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வாக்கானது விழும், பெண்கள் வாக்கு அதிகரிக்கும். அதனால பாஜக முந்திக்கிட்டு பிரிஜுபுல் ரேவண்ணா அவர்களை கொண்டு வந்து சிறையில் அடைக்குதா இல்ல சித்தராமையா அவர்கள் சிறையில் அடைக்கிறாங்களான்னு தெரியல. இதற்கிடையில நம்முடைய அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏன் பிரிஜுவல் ரேவண்ணா அவர்களை முன்னாடியே கைது பண்ணிருக்கலாம் நீங்க நினைச்சிருந்தா ஒக்கலிகா கவுடாவுடைய ஓட்டு காங்கிரஸ் வராம போயிடுமே என்ற ஒரே காரணத்தினால அந்த ஆளை வெளியில சுத்த விட்டுட்டு வெளிநாட்டுக்கு தப்ப விட்டுட்டு இப்ப திடீர்னு கடிதம் எழுதி அவனை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றியா, யாரை ஏமாத்துற வேலை அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு. ஆனா இருந்தாலும் இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் என்ற விஷயமானது நமக்கு தெரியல. தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு தலைவர்களும் கைது செய்வது பாஜகவுக்கு பின்னடைவை தரும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஏன்னா நம்ம இந்தியா முழுவதும் பெண் சென்டிமெண்ட்டு, பெண்கள் சென்டிமெண்ட் என்பது ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகும். தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றது, பெண்கள் ஆதரவு பெற்றது அவர் பெண்ணாக இருந்ததுனால தான். அதே மாதிரி மம்தா பானர்ஜி இன்னைக்கும் பெண்களுடைய ஆதரவு பெற்றவராக இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்க அன்றாடும் அரசியல் களத்தில் இருந்தாலும் சரி, நிஜ வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, நிறைய புறக்கணிப்புகளையும் வலிகளையும் எதிர்கொண்டு வராங்க. அதையெல்லாம் வெளியில அழுது புலம்புறாங்க, சொல்லி தீக்குறாங்க. இந்த மாதிரி ஆணாதிக்க சமூகத்தில் நாங்களாம் அரசியல் இருப்பதே பெரிய விஷயம், பெண்ணாக இருந்து உங்களை பிரதிநிதித்துவம் படுத்துகின்றோம் என்று பெண்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தருணத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் சரி, சிபு சோரன் அவர்களையும் கைது பண்ணி சிறையில் வைத்தது அவங்களுடைய மனைவிகள் வெளியில வந்து கண்ணீர் சிந்துகின்ற காட்சியானது பெண்கள் மத்தியில் வந்து ஒரு உருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி சுனிதாவா இருந்தாலும் சரி, சிபு சோரனுடைய மனைவி கல்பனா இருந்தாலும் சரி, பல பிரச்சார கூட்டங்களில் இந்த மாதிரி அரசியல் பழிவாங்கும் தனமாக என் கணவரை கைது பண்ணிட்டாங்க என்று அழுகின்ற காட்சியானது பெண்கள் மத்தியில் ஒரு அனுதாப அலையை உருவாக்கி இருக்குது. என்னதான் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் வந்து இந்த பிரச்சனையானது தலை தூக்கி இருந்தாலும் அந்த மாநிலத்தில் பாஜக வெற்றி பெற வேண்டும் இல்லையா? அதனால தேர்தல் நேரத்தில் தலைவர்களை கைது பண்ணது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமா? கிட்டத்தட்ட 6 விஷயங்களை அடக்கியிருக்கிறோம். இந்த 6 விஷயங்களுக்கு பாஜக பதிலடி கொடுத்துருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முழுமையாக அது மக்களிடையே போய் சேரலை. அப்படி சேராம இருப்பதற்கு காங்கிரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான். அதனால இந்த ஊடகத்தை எப்போது பாஜக கண்ட்ரோல் பண்ணுதோ அகில இந்திய அளவில், அப்பொழுதுதான் காங்கிரஸ் வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக பேசப்படுவதனால ஊடகத்தையும் மோடி அவர்கள் கண்ட்ரோல் பண்ணும். எப்படி பண்ண போறாருன்னு தெரியல. இந்த 6 விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்து கொண்டு வருது பாஜக. வாக்குப்பதிவு ஒட்டுமொத்தமாக முடிவதற்குள்ளாக இவையெல்லாம் முடிவு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்ன நடக்கும் போதும் பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்கள்.